விருந்தினர் வாஸ்து சாம்ராட் சரவணபவ ஜோதிட அறிவாலயம் திரு பரணி பாரதி ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற மனதார அனைவர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இப்ப இன்னைக்கு கேபி தேவசார ஜோதிட மாநாட்டுடைய 15வது ஜோதிட திருவிழா. இந்த அற்புதமான விழாவை சீரும் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சர்க்குரு ஞானவள்ளல் ஸ்ரீ வளர்ராஜன் ஐயா அவர்களுக்கும், அவருக்கு தோளாக தோள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும், முத்துக்குமாரசாமி ஐயா அவர்களுக்கும் மற்றும் ராமசுப்பு ஐயா அவர்களுக்கும் அனைவருக்குமே எங்களுடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிட விழா அப்படின்னா கூட்டம் சேர்ந்தா தான் அதுக்கு பேரு விழா, கூட்டம் சேரலைன்னா அதுக்கு பேரு விழா இல்லை. இந்த ஒரு அற்புதமான விழாவில் இந்த கேபி ஜோதிடம் படித்த அனைத்து மாணவர்களுமே இங்கே திரளாக வந்திருந்து இந்த அற்புதமான விழாவை அழகா வடிவமைச்சு கொண்டுட்டு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் ஆகிய உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அப்போ பொதுவாக நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர் மட்டும் இல்லை, ஜோதிடர் இல்லாமல் ஆடியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க.
அப்ப நம்ம ஜோதிடர்களுக்கு நம்ம ஜோதிடத்தை பத்தி பேசும் பொழுது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஆனா மற்ற நபர்களுக்கு ஆடியன்ஸா வர்றவங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், என்னமோ இது அதை தொடுது, அதை இதை தொடுது, இதை இதை தொடர்பு கொள்கிறது, அதனால இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்றாங்களே, எதை எங்க தொடுதுன்னே தெரியலையே அப்படின்னு புதுசா பாக்குறவங்களுக்கு ஒரு வித்தியாசமா தெரியும். ஆனா கேபி ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஜோதிடம். ஏன்னா இந்த கேபி ஜோதிடத்துல மெயின் கதாநாயகர்கள் அப்படின்னாவே இந்த உபநட்சத்திராதிபதி தான். நல்லா புரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் தயவு செய்து ஒரு விழா நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அதுக்கு தூக்கம் முழிச்சு கண் முழிச்சு பணத்தை செலவு பண்ணி நிறைய பேர்த்த பேச வைக்கிறாங்க. அதனால உங்களுடைய கவனங்களை மட்டும் கொஞ்ச நேரம் சிதறடிக்காம அப்படியே கொஞ்சம் உற்று போக்கி பாருங்க. அதே மாதிரி நாங்க பேசுறது பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்பப்ப கையை கொஞ்சம் தட்டுங்க. ஏன்னா நம்ம பேசுறது வந்து பிடிக்கலினாலும் கையை தட்டினா என்ன ஆகும்னா பேசுறவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, கை அப்படிங்கிறது மூன்றாம் பாவம், புரியுதுங்களா? இந்த மூணாம் பாவத்தை இப்படி தட்டுனோம்னாவே பணம் வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணாம் பாவம் அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுடைய முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம், ஒரு ஆண்மகனுடைய கருவை உருவாக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறது மூணாம் இடம். இந்த ஓட்டப்பந்தயம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஓட்டப்பந்தயத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க? 1 2 3 அப்படின்னு சொன்னா கிடு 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 கிடுன்னு ஓடுவானுங்க. ஏன் 4ன்னு சொன்னா ஓடுறது? ஏன் 2ன்னு சொன்னா ஓடுறது? ஏன் அந்த 3 சொன்னா மட்டும் ஓடுறியா? 3ல தாண்டா உன் வாழ்க்கையோட ஓட்டமே இருக்குது அப்படிங்கிற மூணாம் பாவத்துல. புரியுதுங்களா? அப்ப மூணாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய முயற்சி. ஒரு குழந்தை உருவாகணும்னா கூட மூணாம் பாவம் வேணுங்க. மூணாம் பாவம் தான் விந்து அணுக்களுடைய உற்பத்தியே அங்கதான் இருக்குது. மூணாம் பாவம் இல்லைன்னா எதையுமே செயல்பட முடியாது. இன்னைக்கு இந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு நடக்குதுன்னா மூணாம் பாவம் தான் மெயினா தேவை. என்ன, இந்த மாநாடு நடத்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முதல்ல முயற்சி வேணும். இந்த மாநாட்டை நில்லா தில்லா நடத்துறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அதுக்கு மேல ஒரு தன்னம்பிக்கை வேணும். எங்கனாலையும் நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு தெல்ல காட்டணும். அதுதான் மூணாம் இடம். அப்ப நம்ம இதுல இந்த கேபி ஜோதிடத்துல உபநட்சத்திராதிபதி தான் மெயின். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். உபநட்சத்திராதிபதி என்ன? பாவத்தை இயக்கக்கூடியவனுக்கு பேரு தாங்க உபநட்சத்திராதிபதி. கேபி ஜோதிடத்துல அழகா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. எது எங்க போனாலும் சரி, எவன் நல்லவன் எவன் கெட்டவனே இல்லை. இங்க எல்லாமே நல்லவன் தான், எல்லாமே கெட்டவன் தான். கேபி ஜோதிடத்துல பொறுத்தளவுக்கு 9 கிரகங்கள்ல எல்லாம் நல்லவன் எல்லாம் கெட்டவன். அவனுடைய எந்த பாவங்களை இயக்குறானோ, எந்த பாவங்களை தொடர்பு கொள்கிறானோ அதனை சார்ந்துதான் அவன் நல்லவனாகவோ கெட்டவனாகவோ நியமனம் செய்கிறாங்க. அப்ப ஒருத்தருக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னா நீங்க எல்லாம் ஒண்ணுமே பார்க்கவே தேவையில்லை. நாலாம் பாவத்துடைய உபநட்சத்திராதிபதி புத்தி நடக்கும் பொழுதுதான் நாலாம் பாவத்தை இயக்கக்கூடிய உபநட்சத்திராதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்தோடைய உபநட்சத்திராதிபதி வரும் பொழுதுதான் ஒருத்தர் வீடு கட்ட முடியுமே தவிர தலையில நின்னா கூட எந்த பாவத்தோட உபநட்சத்திராதிபதியிலும் வீடு கட்ட முடியாது. அதே மாதிரி மூணாம் பாவ உபநட்சத்திராதிபதி புத்தி நடக்கும் பொழுது ஒருத்தர் வந்து நான் வீடு கட்டலான்னு சொன்னா நிச்சயம் அவன் வீடெல்லாம் கட்ட முடியாது. வாடகை வீட்டுக்கு போறதுக்கு தான் யோகிதை இருக்குதே தவிர சொந்த வீடு கட்டுவதற்கு தகுதி இல்லை. ஏன்னா இந்த நாலாம் பாவத்தை தோக்கடிக்கக்கூடிய பாவம் மூணாம் பாவம். அதாவது கேபி ஜோதிடத்துல உண்டான ஒரே ஒரே ஃபார்முலா தான். ஒரு ராசி தன்னுடைய 12வது ராசி கிட்ட தோத்தே போகும். இது விதி. நம்மள ஒருத்தன் குத்துறான்னா பின்னாடி இருக்கிறவன் தான் குத்த முடியும், முன்னாடி இருக்கிறவன் குத்த முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தெரியுமில்ல. அப்ப கேபி ஜோதிடத்துல எப்பயுமே பாவங்கள் இயக்கக்கூடியவனுக்கு வலிமை அதிகம். அதை ஒன்ன புரிஞ்சுக்குங்க. அப்ப எந்த பாவம் வேணுமாலும் இயங்கணும் அப்படின்னோம்னா அதனுடைய பாவத்துடைய உபநட்சத்திராதிபதி இயங்கணும். அப்ப இங்க கேபி ஜோதிடம் படிச்சவங்களுக்கே நம்ம பேசுனா நல்லா இருக்காது. நார்மலா ஒரு ஜெனரல் பொதுவா ஒரு ஆடியன்ஸுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்கணும். நம்ம ஆடியன்ஸுக்கு என்ன சொல்ல முடியும்? இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த பேசுறேன்னு வச்சுக்கோங்க, நான் பாட்டுக்கு ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தேன்னா நீங்க பாட்டுக்கு ஒண்ணு கேட்டுட்டு இருப்பீங்க. இதே உங்களுக்குன்னு ஒண்ணு நான் பேசணும்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஏதோ பேசுறாங்க நம்ம கேட்கலாம் அப்படின்னு தோணும். அதுதான் நட்சத்திரத்தை பத்தி நம்ம பேசுறோம். அதாவது நட்சத்திரம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதுல என்னன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் நல்லா பாருங்க. இப்ப நான் சொல்ற மேட்ரு உண்மையாலுமே உங்களுடைய வாழ்வாதாரத்துல நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் அடங்கிது. இப்ப நட்சத்திரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், 27 நட்சத்திரம் தான், அதுல எந்த மாற்றம் இல்லை. அப்ப யாரோட நம்ம சேர்ந்தா ஜெயிக்கலாம், யாரோட சேரக்கூடாது, எந்த நட்சத்திரம் நம்மளுக்கு சாதகமா இருக்கும், அதே மாதிரி எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தோம்னா நம்மளை கழுத்தை வச்சு அறுத்துருவான், எந்த நாள் பயணம் போகலாம், எந்த நாள் நம்மளுக்கு யோகம், யார் யாரோட சேரக்கூடாது, எவனோட பணம் கொடுக்க கூடாது, வாங்கக்கூடாது, கொடுக்கல் வரவு செலவு பண்ணக்கூடாதுன்ட்டு அழகா 27 நட்சத்திரத்தை தொகுத்து வழங்கி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப இந்த 27 நட்சத்திரத்துடைய சூட்சமங்கள் என்ன அப்படிங்கறத தான் நம்ம பேச போறோம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப என்னோட நட்சத்திரத்தை நீங்க எடுத்துக்கங்க. நான் என்னுடைய நட்சத்திரத்தையே நான் சொல்றேன், நீங்க அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நான் சொல்ற மாதிரி ஃபார்மேட்டை ரெடி பண்ணிக்கங்க. முடிஞ்சா ராஜ்குமார் வந்து எல்லாத்துக்கும் நோட்டு கொடுத்திருக்காரு. இப்ப உங்களோட நட்சத்திரம் என்னமோ நீங்க அதை எழுதி வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவங்க அவங்க அவங்கவுங்க நோட்ல நான் அசுவினி நட்சத்திரங்க, நான் பரணி நட்சத்திரங்க, நான் கிருத்திகை நட்சத்திரம், இப்படி ஏதோ ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்கல்ல, உங்க நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மேட்டரை மட்டும் நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா நாளைக்கு இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இந்த பையனை லவ் பண்ணலாமா, இல்ல இவனோட தொழில் செய்யலாமா, இவங்கிட்ட கொடுக்கல் வாங்கல் பண்ணலாமா, எல்லா விஷயத்தையும் A to Z நீங்க ஜாதகத்தையே பார்க்க வேணாம். யாரோட சேரலாம் சேரக்கூடாதுங்கிற விஷயத்த அழகா நம்ம தெரிஞ்சுட்டு போய்க்கலாம். இப்ப நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, நம்மளுக்கு நல்லவன் எவனுமே தேவையில்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்மளுக்கு நல்லவன் எப்பயுமே நல்லதுதான் செய்வான். கெட்டவனை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஜோதிடத்திலையும் அதே தான், நடைமுறை வாழ்க்கையிலையும் நம்ம கெட்டவனை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கெட்டவன் என்ன, நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு கெட்டவன் யார் அப்படின்ட்டு ஒரு டாபிக் வைக்கணும். எப்பயுமே உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 22வது நட்சத்திரம் கெட்டவன் மனசுல வச்சுக்கோங்க. 22வது நட்சத்திரம் கெட்டவன் வச்சுக்கோங்க. அப்ப என்ன, ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய நட்சத்திரத்தை சொல்றேன். நான் பரணி நட்சத்திரம். என்னுடைய நட்சத்திரத்துக்கு எண்ணி அப்படியே பாருங்க, பரணியிலிருந்து 22வது நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமா வரும். புரியுதுங்களா? இதே மாதிரி உங்களோட நட்சத்திரத்திலையும் நீங்க அப்படியே எண்ணி போட்டு பாருங்க. அசுவினா அசுவினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதின்னு இப்படியே எண்ணிட்டு வந்தீங்கன்னா 22வது நட்சத்திரம் செக் வச்சுக்கோங்க. செக்கை வச்சுக்கிட்டு அப்படியே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடைமுறையில எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். இந்த 22வது நட்சத்திரம் ஜோதிடத்துல என்ன பேரு அப்படின்னா வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பேரு. அப்ப இந்த 22வது நட்சத்திரத்துக்கு பேரு வந்து வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பேரு. வைநாசிகம்னா என்னன்னா அழிவு அப்படின்னு பேரு. அதாவது வைநாசிகம்னா அழிவு. அழிவுன்னு என்ன, ஒருத்தனை நான் அழிச்சு புடுண்டா அப்படிங்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் அழிவு. அப்ப இந்த 22வது நட்சத்திரத்தை வந்து மெயினா இந்த திருமண பொருத்தம் பாக்குறதுக்கு நீங்க கம்பல்சரி எடுத்துக்கங்க. எப்பயுமே இந்த திருமண பொருத்தம் பாக்குறதுக்கு பெண்ணுடைய ஜாதகத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 22வது நட்சத்திரம் ஒரு ஆணுடைய நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரமா நீங்க சேர்த்துட்டீங்கன்னா அந்த பொண்ணு எப்படி பண்ணு தெரியுமா? மைனா படம் பார்த்துருக்கீங்களா? மைனா படம் யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? அவரு ஒரு எஸ்ஐயா இருப்பாரு, ஒரு பாங்காட்டுல போய் மாட்டிக்குவாரு. அவருடைய மனைவி தீபாவளிக்கு ஊருக்கு போகணும். எங்க இருக்கிற? நான் ஒரு கேஸ் விஷயமா வந்திருக்கிறேன். எங்க இருக்கிற? ஒரு கேஸ் விஷயமா வந்திருக்கிறேன். எங்க இருக்கிற? இப்படியே டார்ச்சர் பண்ணும். அப்ப அவனுடைய அழிவுக்கு காரணம் கடைசியில் என்ன ஆகும்? அவன் பொறுக்க முடியாம மனைவியே கொன்றுவான். அந்த அளவுக்கு கொல்லக்கூடிய அளவுக்கு சித்திரவதை பண்ணக்கூடிய ஒரே நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். உங்களுடைய இது பொருத்தம் பார்க்கறதுக்கு நீங்க கம்பல்சரி எடுத்துக்கணும். ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 22வது நட்சத்திரம் என்பது அழிவை தரக்கூடிய நட்சத்திரம். இதே மாதிரிதான் நீங்க இந்த 22வது நட்சத்திரத்துக்கார ஆளுகளோட எக்காரணத்தை கொண்டும் கூட்டணி போட்டு எதையும் செய்யாதீங்க. ஒரு நிலம் வாங்குறது, பூமி வாங்குறது, சொத்து வாங்குறது, ஒரு பிசினஸ் பண்றது, தொழில் ரீதியான பண ரீதியான விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களை கழுத்தை அறுத்துருவான். இதுல நீங்க நல்லா கான்பிடண்டா புரிஞ்சுக்கணும்.
இதுல அடுத்ததா வந்தா பாத்தீங்கன்னா எப்பயுமே உங்களுடைய நட்சத்திரம், இப்ப பரணின்னு நினைக்கிறேன் ஒரு விஷயத்த, பரணியிலிருந்து மூணாவதா நட்சத்திரம் கிருத்திகை, பரணி, கிருத்திகை, ரோகிணி. அதே மாதிரி நீங்க நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. இந்த மூணாவதா வரக்கூடிய நட்சத்திரம், யாராச்சும் பரணி நட்சத்திரம் இருக்கிறீங்களா? இங்க பரணி நட்சத்திரம் இருக்கிறீங்க, போதும், எனக்கு ஒரு ஆள் இருக்கிறீங்க போதும், அப்பப்ப கொஞ்சம் கை தட்டுங்க. ஓ ஓகே. இந்த பரணி நட்சத்திரத்துக்கு பரணி, கிருத்திகை, ரோகிணி, இந்த ரோகிணி நட்சத்திரம் வரும் பாத்தீங்களா? இந்த ரோகிணி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வண்டியை எக்காரணத்தை கொண்டு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஸ்டார்ட் பண்ணீங்க அப்புறம் ஏதோ ஒரு விதத்துல மனசங்கடம், வருத்தம், விபத்து, சங்கடம் எல்லாம் வரும். அதே மாதிரி இந்த மூணாவது நட்சத்திரத்துக்காரங்களோட கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு மனசு வலிக்கிற அளவுக்கு பண்ணிடுவாங்க. பயணங்களை தடை பண்ணிக்கங்க. புதிய முயற்சிகளை என்னைக்கும் அந்த நாள்ல தொடங்காதீங்க. தொடங்கினீங்கன்னா உங்கள் புதிய முயற்சி தடைப்பட்டே தீரும். ஓகேங்களா? அஞ்சாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் நீங்களே சொல்லுங்க உங்க கான்செப்ட், ஏன்னா உங்களுக்கு தெரியுமில்ல. பரணிக்கு அடுத்தது அஞ்சாவது நட்சத்திரம் திருவாதிரை. இந்த நட்சத்திரத்தன்னைக்கு எக்காரணத்தை கொண்டும் என்ன செய்யக்கூடாது? ஒரு வேலை சார்ந்த விஷயத்திற்கு பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது. காரிய தடையை கொடுக்கும், காரிய தாமதத்தை கொடுக்கும், எந்த விதத்திலையும் சங்கடங்கள் வராது. ஒண்ணு இல்லை, இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பரணி நட்சத்திரத்துக்கார ஒரு பொண்ணோ ஒரு பையனோ திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவது லவ் பண்றதுக்கு ட்ரை பண்ணான்னு வச்சுக்கோங்க, ஸ்டேஷன்ல தான் போய் உட்கார்ந்துருக்கணும், மாற்றமே இல்லை. அது வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அதே மாதிரி ஏழாவதா வரக்கூடிய நட்சத்திரம் என்ன? பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் என்பது அவங்களுடைய வாழ்க்கையில் வதையை கொடுக்கும், சித்திரவதை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கெடுக்கும், இப்படி பிரச்சனைகள் எல்லாம் பண்ணும். அப்ப இந்த ஏழாவது நட்சத்திரத்தன்னைக்கு எக்காரணத்தை கொண்டும் சுய தொழிலை ஆரம்பிக்க கூடாது, திருமணத்திற்கு பெண்ணை தேடக்கூடாது, திருமண விஷயங்களில் முன்னெச்சரிக்கை தேவை. பார்ட்னர் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் ரீதியான விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதையெல்லாம் நீங்க தடை பண்ணிக்கணும். எக்காரணத்தை கொண்டும் அந்த நாளை யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி 12வது நட்சத்திரம். இந்த 12வது நட்சத்திரம் அப்படிங்கிறது வாழ்க்கையில எப்பயுமே உங்களோட நட்சத்திரத்துக்கு தோல்வியை கொடுக்கும். உங்களோட நட்சத்திரத்துக்கு 12வது நட்சத்திரம் தோல்வியை தான் கொடுக்கும், மனக்கசப்பு கொடுக்கும், முதலீடு சொத்துக்களை கரைய வைக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், எல்லா விதத்திலையும் சங்கடத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 14வது நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 14வது நட்சத்திரம் காரிய தடையை கொடுக்கும், காரிய தாமதத்தை கொடுக்கும், எந்த விதமான சந்தோஷத்தையும் மனநிலையும் கொடுக்காது. இதே 16வது நட்சத்திரம் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு, உங்களோட நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 16வது நட்சத்திரத்தன்னைக்கு தேவையில்லாத மூக்க நுழைக்காதீங்க. வாக்கின் மூலம் வருத்தம், சண்டை, சச்சரவு, தேவையில்லாத பிரச்சனை, வடிவேல் மாதிரி ரோட்ல போறவனை கூப்பிட்டு ஓங்கி ஒரு அப்பா விட்டு போற கதை தான். 16வது நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்காது. அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 18வது நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குமானா நிச்சயம் அந்த நாள் நீண்ட தூர பயணங்கள், ரொம்ப தூரமா போறீங்கல்ல, அந்த பயணங்களை நிறுத்திக்கங்க. அதே மாதிரி 18வது நட்சத்திரத்துல பணப்பகையை கொடுக்கும். ஒண்ணு இல்ல, உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 18வது நட்சத்திரத்துக்காரங்களை கூட பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள பணத்தினால வருத்தம் வந்துடும். எவ்வளவுதான் நீங்க அந்யோன்யமா நண்பரா இருந்தாலும் கடைசியில பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அட அவன் கிடக்குறான்டா, அவன்கிட்ட போய் நான் பழக்க வழக்க வச்சதுக்கு கம்முன்னு சிவனேன்னு இருந்துக்கலாம், அவன் பண விஷயத்துல ரொம்ப மோசமடா அப்படின்றாங்க. அப்ப 18வது நட்சத்திரம் என்பது அவர்களுக்கு சிறப்பு இல்லாத நட்சத்திரம். அதை ஒண்ணு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 21வது நட்சத்திரம் தர்ம சங்கடமான சூழ்நிலை கொடுத்துரும். அந்த நாள்ல ஏதாச்சும் ஒரு காரியங்களை செய்யலான்ட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சங்கடத்தை கொடுத்துரும், வருத்தத்தை கொடுத்துரும். அது ரொம்ப மோசமான நட்சத்திரம். அதே மாதிரிதான் சொன்ன 22வது நட்சத்திரம் என்பது வைநாசிக நட்சத்திரம். அது அந்த நாள் அவிட்ட நட்சத்திரம், இந்த பரணி நட்சத்திரத்துக்கு ஒரு அழிவை தரக்கூடிய நட்சத்திரம், உங்களோட வளர்ச்சியை தடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதையெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி 23வது நட்சத்திரமா வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு 23வது நட்சத்திரம் வர்றவங்க திருப்திப்படுத்த மாட்டாங்க, திருப்தி படாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, திருப்தியே பட மாட்டாங்க. நீங்க தங்கம் தங்கமா வந்து சம்சாரத்துக்கு அல்வா மல்லிகைப்பூ என்ன வாங்கி கொண்டு போய் கொடுத்தாலும் அந்த பொண்ணு திருப்தி படாது. அப்ப 23வது நட்சத்திரம் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்காது. அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 25வது நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எல்லா விதத்திலையும் சோதனை தரக்கூடிய நட்சத்திரமா தெரியும். அதாவது நான் பேசுறது ஏதாச்சும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா இல்ல எழுதிட்டு இருக்கிறீங்களா? அதாவது எழுதிட்டு இருக்கேன். ஏன்னா உண்மையாலுமே என்னன்னா நம்மளுக்கு ஜோதிடம் எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாங்க, ஜோதிடமே நம்மளுக்கு அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல நம்ம ஸ்டைல மாத்துவோம். நம்ம எப்படி யாரோட சேரலாம், யாரோட சேரக்கூடாது, யாரோட பண்ணலாம் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தானே அடுத்தது என்ன பண்ண முடியும். அப்ப 25வது நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லா விதத்திலையும் சோதனை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா வரும். அப்ப எல்லாமே கெடுதலா தான் சொல்றீங்களே, ஏன் நல்லதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு சில பேர் இருப்பாங்கல்ல. ஏன் நல்லது இல்லை? ரொம்ப சூப்பர் நல்லதெல்லாம் இருக்குது. எப்பயுமே நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரே விஷயத்தை இன்னைக்கு கத்துக் கொடுக்குற பாடம், உங்களோட நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரமா வரக்கூடிய ஒரு ஆளை கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். பரணி நட்சத்திரத்துக்காரங்க யாரை பிடிக்கணும்?
ஆறாவது நட்சத்திரம் என்ன? பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம். புரியுதுங்களா? உங்களுடைய ஆறாவது நட்சத்திரத்துக்காரன ஒருத்தரை பிடிச்சி நீங்க கையில வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில நிச்சயம் ஜெயிக்கிறதான தன்மை கொடுக்கும். அதே மாதிரி ரெண்டாவது நட்சத்திரம் இருக்குது பாத்தீங்களா? ஒரு பண விஷயத்துக்காக போறீங்க, ஒரு பேச்சு சம்பந்தப்பட்டது ஒரு பேசுறதுக்கு போறீங்க, ஒரு நாய நடத்த பேச போறீங்க. அந்த ரெண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு போய் பேசுனீங்கன்னா உங்க பேச்சு அங்க எடுபடும். இல்லைன்னா எந்த சூழ்நிலையிலும் உங்க பேச்சு எடுபடாது. இந்த பணம் சார்ந்தது, பேச்சு சார்ந்த விஷயத்துக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய இரண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு போய் நீங்க பேசுனீங்கன்னா பணம், பேச்சு, பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் அவர்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இதே மாதிரி நாலாவது நட்சத்திரம், ஒரு நிலம் வாங்கலாம்னு ஆசைப்படுறீங்க, பூமி வாங்கலாம்னு ஆசைப்படுறீங்க. ஆனா ஒரு மனுஷன் ஒரு கார் வாங்கலாம்னு ஆசைப்படுறேன், ஒரு பைக் வாங்கலாம்னு ஆசைப்படுறேன், அந்த நாலாவது நட்சத்திரத்துல போய் வாங்குங்க, வண்டி பெட்ரோலே இல்லாம ஓடும். புரியுதுங்களா? ஆமாமா, இன்னைக்கு நாலாவது நட்சத்திரத்துல வண்டி வாங்கினா பெட்ரோல் இல்லாம ஓடும். ஏன்னா நம்ம வாங்குற வண்டி பேட்டரி வண்டி, நம்ம வாங்குற வண்டி பேட்டரி வண்டி தானே, பெட்ரோல் இல்லாம ஓடுமல்ல, ஏன் ஓடாது? வாங்குற வண்டி வச்சுதான் இருக்குது. ஆறாவது நட்சத்திரம் வெற்றி தருன்ட்டேன். அதே மாதிரி எட்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு குருட்டு அதிர்ஷ்டம். இவன் வந்ததுக்கு அப்புறம் தானே எனக்கு குருட்டு அதிர்ஷ்டம் அடிச்சதுங்கிறாங்க பாத்தீங்களா? எட்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 10வது நட்சத்திரம் தொழில் ரீதியான விஷயத்துக்கு போங்க, சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல மீட்டிங், சங்கம், மதிப்பு, மரியாதை, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போங்க, அது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எண்ணி வரக்கூடிய 11வது நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நாள் உங்களுடைய ஆசைகளை, கனவுகளை, லட்சியங்களை, குறிக்கோள்களை ஈடேறக்கூடிய ஒரே நாள் இந்த 11வது நட்சத்திரம். சூப்பரா வேலை செய்யும். அதே மாதிரி 13வது நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தினால நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நிலம் வாங்குறதுக்கு, பூமி வாங்குறதுக்கு இதெல்லாம் ரொம்ப அந்யோன்யமா வேலை செய்யும். 15வது நட்சத்திரம் அப்படிங்கிறது வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த பாஞ்சாவது நட்சத்திரம் வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமா இருக்கும். இதெல்லாம் நான் சொல்றது எல்லாமே சூப்பரான நட்சத்திரம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 19வது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து இந்த குலதெய்வத்தோட வழிபாடெல்லாம் பண்ணலாம்னு ஆசைப்படுவாங்கல்ல. நான் ரொம்ப நாளா வந்து என் குழந்தைக்கு மொட்டை அடிக்கல, ரொம்ப நாளா கோயில்ல வேண்டியிருந்தேன், ஒரு பொங்க வைக்க முடியல, இதெல்லாம் உங்களுடைய 19வது நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு போய் குலதெய்வம் கோயில்ல மொட்டை அடிங்க, பொங்க வைங்க. இதெல்லாம் குலதெய்வத்துக்கு நேரடியாக போகக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி 20வது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொண்ணு பார்க்க போறது, ஒரு சம்பந்தம் பேசுறது, ஒரு பாக்குத்தட்டெல்லாம் மாத்திக்கிறது, இந்த நாளுக்கெல்லாம் 20வது நட்சத்திரம் உங்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயம் கொடுத்தே தீரும். அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரம் வருது பாத்தீங்களா, அந்த நாள் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான நாள். அந்த நாள் உங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கும். உங்களோட நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 26வது நட்சத்திரம் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எப்பயுமே எண்ணி வரக்கூடிய 27வது நட்சத்திரம் எப்பயுமே உங்களை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஐயா நல்லாரு ஐயா நல்லாருன்னு. அப்ப நான் சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாம் நீங்க கணக்கு போட்டுக்கணும். இதை விட இன்னொரு விஷயத்தை நான் சொல்லித்தரேன், கேட்டுக்குங்க. எப்பயுமே உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 10வது நட்சத்திரத்தை, 19வது நட்சத்திரத்தையும் 6வது நட்சத்திரத்தையும் வலுவா கெட்டியா புடிச்சுக்குங்க. இவங்க எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. அப்ப பரணி நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி யாரு சொல்லுங்க பாப்பா? பரணி நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி நான் சொன்ன 19வது நட்சத்திரம் சொல்லிட்டேன். மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுங்களே. 19வது நட்சத்திரம் என்ன? பூராட நட்சத்திரம். 19வது நட்சத்திரம் உண்மையாலுமே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். என்கிட்ட இருக்கிறது என்னோட சங்கத்துடைய துணை செயலாளர் பூராட நட்சத்திரம் வீரகுமார். நீங்க பார்த்திருப்பீங்க, என் சம்சாரம் கூட எனக்கு தண்ணி கொண்டாந்து கொடுக்காது. வீட்டுல கொடுப்பாங்க, ஆனா எனக்கு எந்நேரமுமே தண்ணி பேசுற பாத்தீங்கன்னா சுடுதண்ணி கரெக்டா எட்டு வந்து நிப்பாப்புல. ஏன்னா அந்த பூராட நட்சத்திரங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதை விட எங்களுடைய சங்கத்துடைய செயலாளர் astro கோமதிமா, ஜோதிடத்துல மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான், 6வது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட வாழ்க்கையில ஒரு வெற்றி. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க கிட்ட இருக்கிற எனக்கு கிடைச்ச மாணவர்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய பொக்கிஷம். என்னுடைய நிர்வாகிகள் அதை விட பொக்கிஷம். எள்ளு அப்படின்னா என்ன அப்படின்னா எள்ளு பழமொழி சொல்லுவாங்க, எள்ளுன்னா எண்ணெய் நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி என்னுடைய நிர்வாகிகளும் சரி என்னுடைய மாணவர்களும் சரி. இந்த வடிவேலு பார்த்திருப்பீங்க, வடிவேலு ஒரு பக்கம் நடந்து வந்தா பின்னாடி அல்ல கை லாலே லால லாலா, அதே மாதிரிதான் நம்ம போனோம்னா அது காரணம் கிடையாது, அது கிடையாது, அவங்க மேல வச்சிருக்கிற நான் அன்பு, அவங்க என் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பு, அதுதான் இந்த சரவணபவ ஜோதிட அறிவாலயத்துடைய அடுத்த பரிணாமத்துடைய வளர்ச்சி. ஒண்ணு இல்ல, இன்னைக்கு வந்து இந்த விழா மாபெரும் வெற்றி அடைஞ்சது. என்ன காரணம் யாரா சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. இந்த விழா வந்து மாபெரும் வெற்றி. சிம்பிளா நீங்க நான் இவ்வளவு நேரம் நட்சத்திரத்தை பத்தி தான் பேசினேன். இந்த விழா ஹையஸ்ட், ஊர் மக்கள் பேசப்படுவாங்க. இப்படி தேவசார ஜோதிட மாநாடு மிக பிரமாண்டமா நடந்தது அப்படின்னு இன்னைக்கு ஜோதிடர் மத்தியில ஒரு பப்ளிக்ல பேசல வரும். ஏன் அப்ப இன்னைக்கு என்ன நட்சத்திரம்?
என்ன நட்சத்திரங்க? சூரியனோட நட்சத்திரம் அல்ல, இல்ல விழா ஆரம்பிச்ச நட்சத்திரம் பூர நட்சத்திரம். எப்பயுமே ஆரம்பிக்கிற நட்சத்திரத்தை தான் பார்க்கணும். பொழுதா வரைக்கும் இருக்கும், பொழுதா வரைக்குமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த நட்சத்திரம் ஆரம்பிச்சது வந்து பூர நட்சத்திரத்துல ஆரம்பிச்சிச்சு. 8:30 மணிக்கு 8:45 மேலதான் உத்தர நட்சத்திரம் வந்துச்சு. ஐயா என்ன நட்சத்திரம் தெரியுங்களா? கும்பராசி சதய நட்சத்திரம். புரியுதுங்களா? கும்பராசி சதய நட்சத்திரம், காலச்சக்கரத்துல தலைமை கிரீடம் உள்ள ஒரு நட்சத்திரம். புரியுதுங்களா? அப்ப கும்பம் மாதிரிதான் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் எப்பயுமே. கும்பத்துக்கு அதிபதியே வந்து சதயம் தான். ஒண்ணு இல்ல, பாம்பு பார்த்திருக்கீங்களா? சும்மா ஒரு மொன்ன பாம்பு அளவு கூட இருக்காது. ஆனா அது படம் எடுத்தா இவ்வளவு பெருசு புஷ்ஷுங்க. அப்ப என்ன, சதய நட்சத்திரம் என்பது காலச்சக்கரத்தில் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தலைமை கிரீடத்துடைய நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஆசைகளையும் கனவுகளையும் அவங்களுடைய குறிக்கோள்களையும் இந்த நட்சத்திரம் ஈடேற்றி கொடுக்கும். அதனாலதான் தன்னுடைய படிச்ச மாணவர்கள் அனைவருக்கும் சரி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விருதை கொடுத்து ஒரு சான்றிதழ் கொடுத்து அனைவருக்கும் தன்னுடைய மாணவர்களை அழகு பார்க்க வேண்டும் என்று அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட மாநாட்டு திருவிழா தான் இந்த கேபி தேவசார ஜோதிடத்துடைய மாநாடு. அது இல்லாம அவருடைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இன்னைக்கு ஆரம்பிச்சது பூர நட்சத்திரம். அப்படியே சதயத்திலிருந்து எண்ணி பாருங்க. சதயம், அப்புறம் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். 15வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? நான் நல்லா இருக்குன்னு சொன்னா மோசம்னு சொன்னுங்களா? 15வது நட்சத்திரம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம். அதுதான் இந்த மாநாட்டோட ஹைலைட். எல்லாருமே எல்லா விஷயத்தையும் யோசனை பண்ணி தான் பண்ணுவாங்க, நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. நீங்களும் உங்களுடைய காரியத்தையும் ஐயாவுக்கு தெரியாத விஷயம் இல்லை, அத்தனையும் தெரியும். ஆனால் இருந்தாலும் அவர் கரெக்டா அந்த ஒரு விஷயத்தையும் கணிச்சு இந்த நாள்ல உங்களுக்கு சீல்டு கொடுத்து வழங்கினா மாணவர்கள் அனைவரும் வெற்றி பெறுவார்கள் என்று அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களை விட்டா ஜெயிக்க வைக்கிறார். அப்ப இந்த கேபி சார ஜோதிடத்துல உண்மையாலுமே நிறைய நுண்ணறிவு இருக்குது. கொஞ்சம் உங்க மூளையை மட்டும் ஒரு 10 நாளைக்கு நீங்க அப்படியே டிராவல் பண்ணீங்கன்னா நிச்சயம் இந்த கேபி தேவசார ஜோதிடத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஜோதிடராக அங்கீகாரம் அடைய முடியும் என்பதை கூறிக்கொண்டு, தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி நிச்சயம் குறையும் என்ற மூல மந்திரத்தோடு எங்களுடைய திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழங்கி மீண்டும் ஒரு அழகான அடுத்த தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.